அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏக்கரா பூமி வந்து ஸ்கொயராக விற்பனைக்கு வந்திருக்குது. அந்த வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோமுங்க. இதுதான் லேண்டுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா குடிமங்கலங்கிற ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோடு பேஸ் நல்லா இருக்குங்க. மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கமுங்க. Palladam to Udumalaipettai main road வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கால் கிலோமீட்டர் வருங்க. மெயின் ரோடு பக்கமான பூமி, சூப்பரான பூமி, கட் ரோடு பேஸில் இருக்குதுங்க. கிழக்கு பார்த்த பூமி, நல்லா அருமையான பூமி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பென்சிங் போட்டிருக்காங்க பாருங்க. ரெண்டு சைட்லேயுமே தோப்பு. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழ்நூறு எட்நூறு அடி வருங்க. நல்ல ரோடு பேஸ் இருக்குதுங்க. சூப்பரான பூமி. இந்த பூமிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. இந்த பூமி வந்து எதுக்கு சூட்டபிள் ஆகும்னு பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குங்க, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு, கம்பெனி அந்த பர்பஸ்க்கு எல்லாமே சூட்டபிள் ஆகுங்க. மெயின் ரோடுக்கு ரொம்ப ரொம்ப பக்கம்ங்க. இந்த பூமி ஒட்டு மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா லே அவுட்டெல்லாம் போட்டிருக்காங்க. ஒரு சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா மூன்றைலேருந்து அஞ்சு லட்சம் வரைக்கும் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. நீங்கள் அந்த லே அவுட் வந்து பார்த்துட்டும் கூட அந்த இடத்த பார்க்கலாமுங்க. சூப்பரான பூமிங்க, இதை மிஸ் பண்ண வேண்டாமுங்க. செம்மண் பூமி, பூமியும் தார் ரோடும் ஒரே மட்டமாக இருக்குங்க. வீடியோவில் பார்த்தா எப்படி இருக்குதோ பூமி, நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கனாலும் அதே மாதிரி தான் இருக்குங்க. சமசதுரமாக வருங்க, ஸ்கொயராக வருங்க. வாஸ்துப்படி இருக்குதுங்க, வாஸ்துப்படி இருக்குதுங்க. ரெண்டு சைட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்புங்க. நல்லா பார்த்தாவே உங்களுக்கு நல்லா லுக்காக இருக்குது பாருங்க. சூப்பரான பூமி. இந்த பூமியிலேருந்து பார்த்தீங்கன்னா வில்லேஜ் ரொம்ப ரொம்ப பக்கம்ங்க. ஒரு கால் கிலோமீட்டரில் வில்லேஜ் இருக்குதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் வாங்கி வச்சுருந்தீங்கன்னா ஒரு ரெண்டு வருஷத்தில் அப்படியே டபுள் மடங்கு ஆகுங்க. சூப்பரான பூமிங்க. பாருங்கள், அந்த ஃபென்சிங் லாஸ்ட் வரைக்கும் வருங்க. இந்த லேண்டை பார்க்கணுன்னா எனக்கு கால் பண்ணுங்கள். Double nine four three nine six seven two nine த்ரீங்க. தொண்ணூற்றொம்பது நாற்பத்தி மூணு தொண்ணூற்றி ஆறு எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி மூணுங்க. நன்றி, வணக்கம்.